நம்முடைய மதிப்பு உயர வைக்க கீழ்க்கண்ட சில முக்கியமான அம்சங்களை நாம் கவனிக்க வேண்டும். 1. தன்னம்பிக்கை வளர்த்தல். நீங்கள் உங்கள் திறமைகளை அறிந்து கொண்டு அவற்றில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். இது பிறரிடம் உங்கள் மதிப்பை உயர்த்தும். இரண்டாவது, நல்ல பழக்க வழக்கங்கள். நேர்மையாகவும் சிரம் திறந்த செயல்பாட்டுடன் இருப்பது மக்களிடம் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். மூன்றாம், கற்றல் மற்றும் வளர்ச்சி. உங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும். புதிய திறன்கள், அறிவு மற்றும் அனுபவங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் மதிப்பு தானாகவே உயரும். நான்காவது, பிறரை மதிப்பிடுதல். பிறருக்கு மதிப்பளிப்பது உங்கள் மதிப்பை உயர்த்தும் ஒரு மிகச் சுருக்கமான வழியாகும். மக்களிடம் நேர்மை, மரியாதை மற்றும் அக்கறையுடன் நடந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது, நல்ல தொடர்புகள். நமது சமூகத்தில் தொடர்புகளை பின்பற்றுவது மிக முக்கியம். நல்ல தொடர்புகள் நம் மதிப்பை அதிகமாக காட்ட உதவும். ஆறாவது, தன்னிலைத் தெளிவு. உங்களை அடையாளம் கண்டு கொண்டு உங்கள் வாழ்க்கையை நிர்ணயமாக வகுத்துக் கொள்ளுதல் மிகவும் அவசியம். மொத்தத்தில் உங்களை உங்களே மதிக்கின்றது மற்றவர்களுக்கும் உங்களை மதிக்கத் தூண்டும்.